முதல்வருக்கு வணக்கம் இது வந்து திமுக கட்சி அலுவலகம் இதய அலுவலகத்து பக்கத்துல எங்களுக்கு சொந்தமான வீடும் சொந்தமான காலி இடமும் இருக்கு இந்த காலி இடத்துல கடந்த இருபது வருஷமா திமுக கட்சி அலுவலகத்துக்காரங்க தங்க தங்களோட இடம் தான் சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த பிரச்சினையினால நாங்க நீதிமன்றத்துல வழக்கு பதிவு பண்ணிருக்கோம் வழக்கு பதிவு பண்ணிருக்கேல இந்த இருபது வருஷமா பிரச்சனை நடந்துட்டு இருக்கு இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கேல இவங்க வந்து கெட்டட வேலைய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அவங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ண உடனே நாங்களும் வீடு கட்டலான்னு சொல்லி எங்களுடைய காலி சொந்தமான காலி இடத்துல நாங்களும் வேலைய ஸ்டார்ட் பண்ணோம் ஆனா அடியாட்களோட வந்து நைட்டோட நைட்டா மது போதையில சிவகிரி பொறுப்புல இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளும் திமுக கட்சி நிர்வாகிகள் அனைத்து திமுக கட்சி நிர்வாகிகளும் சேர்ந்து நைட்டோட நைட்டா வந்து ரவுடித்தனமா மது போதையில அம்புட்டையும் இடிச்சு உடச்சிட்டாங்க எங்களை இப்படி ஒன்னு ஒன்னா சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க நானும் டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன் ஆனா இவங்க பண்ற ஒவ்வொன்னுலயும் என்னால படிக்க கூட முடியல எந்த நேரம் என்ன செய்யறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது திடீர்னு வர்றாங்க அடிக்கிறாங்க உடைக்கிறாங்க இவங்களோட அராஜகம் நாளுக்கு நாள் தொடர்ந்துகிட்டுதான் இருக்கு ஆனா இவங்க பொறுப்புல இருக்கன்ற ஆணவத்துல எங்களை கொடுமை படுத்திட்டே தான் இருக்காங்க